அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறாருங்க. பிறகு வக்ரகதியில் திரும்பி டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து வக்ர நிவர்த்தி பெறுகிறார் மார்ச் மாதத்தில். பிறகு முழுமையாக 2026 ஜூன் மாதத்தில் மீண்டும் குலஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார் மிதுன ராசிக்காரர்களுக்கு. இப்படி குரு பகவானினுடைய அமைப்பில் அதிரடியான மாற்றங்கள் உச்சம் மற்றும் அதிசார பயிற்சி காரணமாகவும் வக்ர பயிற்சி காரணமாகவும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜன்மத்தை விட்டு விலகும் குருவின் அமைப்பால் உச்சபலம் பெறும் குருவின் அமைப்பால் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக அமைய போகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் நான் ரெடிதான் வரவா உச்சத்தில் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு பகவான் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் வருவதால் இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல விதமான நன்மைகள் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்களும் சிக்கலும் உறுதியாக விலகி நன்மை நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கொள்கை பிடிப்புடன் அனைத்து பணிகளையும் செய்து முடிப்பதோடு கொடுக்கல் வாங்கலில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் வலுவாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் மிக வலுவாக அமர்வதோடு மட்டுமல்லாது 6, 8, 10 ஆகிய இடங்களை தனது பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் பார்வை பல இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல பணிகள் திருப்திகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்களும் சிரமங்களும் விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் இரண்டாம் இடமாகிய ஸ்தானத்தில் உச்சபலம் பெறுவது உறுதியாகவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களிலே முழு முதல் சுபகிரகமாக இருப்பதோடு அனைத்து வகையான பணிகளிலும் அசூர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் உச்சம் பெற்று தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் அமர்வதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அமோகமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு.
வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை தடையின்றி சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானினுடைய சுப பார்வை 6, 8, 10 ஆகிய இடங்களில் கிடைக்கக்கூடிய வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான நன்மை இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் மிகவும் வலுவாக 6ஆம் இடத்தை பார்ப்பதால் இனி சண்டை சச்சரவுகள் அகலும். உறுதியாகவே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் நட்பு நிறைவாக கிடைப்பதால் நன்மை ஏற்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கொள்கைப்படி நடப்பதற்கான வாய்ப்பு வலுவாக கைகூடும். எவ்வளவு பெரிய இன்னல்கள் சிரமங்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதோடு மனதை மாற்றிக்கொண்டு வெற்றிக்கு உறுதுணையாக செயல்படக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். இடமாறுதல் எதிர்பார்த்தபடி சாதகமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாக நான் ரெடிதான் உச்சத்தில் வராதா என்று சொல்லக்கூடிய குரு பகவானின் அமைப்பால் வலுவாகவே கிடைக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அமர்ந்து மிக வலுவாக யோகஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தை பார்ப்பதால் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் நன்மை நிறைந்த வகையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குட் நியூஸ் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்ப்பதால் தடைப்பட்ட காரியங்கள் தானாகவே கைகூடக்கூடிய வகையில் குட் நியூஸ் வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்த்தபடியே இந்த தருணத்தில் பல காரியங்களை தடை தாமதம் சிக்கல் சிரமமின்றி சிறப்பாக செய்து முடிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். மனதை வாட்டி வதைத்து வந்த மனநோய் விலகக்கூடிய வகையில் ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு சிரமம் சிக்கல் என்று பல்வேறு வகையில மனரீதியாக பல குழப்பங்களுக்கு ஆளான உங்களுக்கு அவை அனைத்திற்கும் மிக சிறப்பான தீர்வை குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பழைய பங்குதாரர்களை விலக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகள் மிக பெரிய அளவில் திருப்திகரமாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு விருப்ப இடம் மாறுதல், ஊர் மாறுதல், தொழில் மாறுதல் என மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். எனவே 10ஆம் இடம் புனிதமடைகிறது. கர்மஸ்தானம் தொழில் ஸ்தானம் புனிதமடைவதால் தொழில் ரீதியான சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான அமோகமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. புதிய தொழில் துவங்குதல், புதிய தொழில் தொடங்குதல் மட்டுமல்லாது புதிய கிளை திறத்தல் உள்ளிட்ட பல பணிகள் சிறப்பாக அமையும். மூலப்பொருட்களின் உற்பத்தி சாதகமாக அமைகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளும் அற்புதமான தருணமாக நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக மிதுன ராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வாடிக்கையாளர்கள், பங்குதாரர்களின் ஆதரவு மிகவும் சிறப்பாக கைகூடும். வாடகை கட்டிடத்தில் இருக்கக்கூடிய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. நட்பு வட்டாரம் விரிவடைவதோடு உறவுகள் வலுப்படக்கூடிய சிறப்பான தருணமாகவும் இந்த வேலை அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் உச்சம் பெற்ற இதே வேளையில் வக்ரகதியிலும் திரும்பி வலம் பெறுவாருங்க. எனவே நவம்பர் மாதத்திலிருந்து அவர் வக்ரகதியில் திரும்பக்கூடிய வேளையில் அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீக்கி நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். அவர் வக்ரத்தில் வலம் வந்தாலும் கூட சிறப்பான வாய்ப்புகளை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உத்தியோகம், தொழில் ரீதியாக உங்களது திறமைக்கு அங்கீகாரம் மறுக்கப்பட்டு வந்த சூழலில் அவை அனைத்தும் உறுதியாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் திருப்திகரமான சூழலை தருவதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறது. இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக கிடைக்கிறது. மற்ற கிரகநிலைகளும் சாதகமாகவும் சாதகமற்ற அமைப்பை ஏற்படுத்துவதால் தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் உச்சம் பெற்று தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் அமர்வதால் கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். பெண்மணிகள் நினைத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை காணக்கூடிய சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு நிச்சயமாக உண்டு. பெண்மணிகள் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு இப்போது எந்த முயற்சியை செய்தாலும் மிகப்பெரிய அளவில் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கை நழுவி சென்ற சுபகாரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மட்டுமல்லாது பொதுவாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் உச்சம் பலம் என்பது நான் ரெடிதான் வரவா என்று சொல்லக்கூடிய வகையில் ஆதாயம் நிறைந்த ஒன்றாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே என்றால் ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களை தேடி வரும். சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது.